இது வந்து சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதே சமயம் நம்ம சாதம்லாம் செஞ்சோம்னா சைட் டிஷ்ஷாக பொரியல் மாதிரி வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. 2 பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக வெட்டி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். அடுத்து ஒரு 2-3 பூண்டு பல் அதையும் குட்டியாக கட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு 2 பச்சை மிளகாய். இப்போ இதை வதக்கிடலாம். வெங்காயம் இது போல் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா ரொம்ப பொன்னிறமாலாம் வதக்க தேவையில்லை, கொஞ்சமாக வதக்கினா போதும். இந்த மாதிரி வதக்கியாச்சு. இந்த டைமில் ஒரு தக்காளி இது போல் சின்னதாக வெட்டியிருக்கேன். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், இதையும் வதக்கிடுவோம். தக்காளி போட்டு, தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் போட்டு அதையும் நல்லா வதக்கியாச்சு. இந்த டைமில் மசாலா சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள், 1/4 ஸ்பூனுக்கும் கம்மியாக மஞ்சள் தூள், ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், ஒரு 1/2 ஸ்பூன் மல்லித்தூள், அடுத்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள். அவ்வளோதான். மசால் போட்டு இது போல் நல்லா அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கிட்டு இந்த டைமில் நம்ம இதில் முட்டை ஊற்றிடலாம். இதில் ஒரு 2 முட்டை ஊற்றிக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு. இதை கலந்துருவோம். முட்டை உடச்சி ஊற்றுனதுமே அடுப்பை வந்து சிம்மில் வச்சிடணும். இப்போ நான் அடுப்பை சிம்மில் தான் வச்சு முட்டையை நல்லா கலந்து விட்டாச்சு. இந்த டைமில் நான் வந்து 2 முட்டை இந்த மாதிரி வேக வச்சு எடுத்திருக்கேன். அதை வந்து இப்போ துருவி சேர்த்துக்கலாம். நான் வந்து இந்த பெரிய கன்று இருக்குது பார்த்தீங்களா, அதில் தான் துருவி சேர்த்துக்க போகிறேன். இப்போ இதுலேயே துருவி விட்டுறலாம். நல்லா பூ போல் விழுகுது பாருங்கள். இந்த மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக அப்படி கிளறி விட்டால் போதும். ரொம்ப எல்லாம் கலந்து விட தேவையில்லை. இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இது கூட கொஞ்சம் மல்லித்தழை சேர்த்துடலாம். அவ்வளோதான். இந்த மாதிரி கலந்து எடுத்து சாப்பிட்றப்போ அவ்வளோ சூப்பராக இருக்கும். பார்த்தீங்களா, ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக, அதாவது நம்ம பொரியல் செஞ்சு சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி வந்திருக்கு. இது வந்து சப்பாத்தியில் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அது சாதத்தில் ஏதாவது சைடிஷாக சாதம், பருப்பு குழம்பு இந்த மாதிரியெல்லாம் ஏதாவது வச்சு நம்ம சைடிஷ் செய்வோம் இல்லையா, முட்டை வறுவல் இந்த மாதிரி, அதுக்கு பதிலாக இந்த மாதிரி செஞ்சோம்னா டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். அப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். அருமையாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி சைடிஷ்க்கு வந்து சும்மா கூட நம்ம சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.